வணக்கம், வாழ்க வளத்துடன். நற்றவனையாவது நமச்சிவாயவே. பெற்றோரை நேசிப்போம், வாழ்க வளத்துடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்களை தொடங்கும் போது நாள் நட்சத்திரம் கிழமையெல்லாம் பார்க்காத ஆரம்பித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அது சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படின்னு சொல்லி மன வருத்தம் படுறாங்க. அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மாதிரி நாட்களில் இந்த மாதிரி அதாவது அஷ்டமி நவமிலாம் சொல்லக்கூடிய அந்த தினங்கள் இந்த கிழமையில் வரும்போது அந்த ஒரு விஷயத்தை நம்ம தொடங்கும்போது நிச்சயமாக அமோக வெற்றி நமக்கு கிடைக்கின்றத இந்த சின்ன குறிப்பை இப்போ நம்ம சேனலில் பார்ப்போங்க. ஜெயகணேஷ் பெற்றோர் நேசின்ற சேனலில் சின்ன காணொலியில் பார்ப்போங்க. சென்ற இடமெல்லாம் வெற்றி பெற ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமிங்க, திங்கள் நவமி, செவ்வாய் சஷ்டி, புதன் திருதியை, வியாழன் ஏகாதசி, வெள்ளி திரியோதசி, சனி சதுர்த்தசி அப்படின்ற தினங்களில் வரக்கூடிய அந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய அனைத்து விஷயமே சக்ஸஸ்ஃபுல், நிச்சயமாக வெற்றியை தரும் அப்படின்றது உண்மையான விஷயங்க. இந்த தினங்களில் நீங்களும் ஒரு சில வேலையை செய்து முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி கிடைக்கும். மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளத்துடன். மீண்டும் ஒரு சின்ன குறிப்பிலிருந்து நம்ம சந்திப்போம். நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வராங்க. அந்த அன்புள்ளங்கள் நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க, லைக் கமெண்ட் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, நம்மளுடைய அன்பு சப்ஸ்கிரைபர் அனைவருங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் நல்ல வீடியோவில் நம்ம போடணும் முயற்சி எடுத்துகிட்டு வரோம். உங்களுடைய சப்போர்ட் முழுக்க முழுக்க நமக்கு கிடைக்கும்போது நிறைய நல்ல விஷயங்களை நம்ம ஷேர் பண்ண முடியுங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம். நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க தொடர்ச்சியாக பார்த்துட்ருங்க. இனிமேல் பார்க்கக்கூடியவங்க நம்ம சேனலுக்கு பேர் ஆதரவு தரக்கூடிய நல்லுள்ளங்கள், நண்பர்கள் இன்னும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அத்தனை பேருக்குமே மனமார்ந்த நன்றிகள்.